முன்னாடி வீடியோவில் லக்னத்துலேருந்து ஆறு கிரகங்கள் வரிசையாக இருந்தாக்கா அது சக்கரதார யோகம்னு சொல்லியிருந்தேன். இப்போது ஒரு கிரகம் கம்மியாக இருந்து லக்னத்துலேருந்து அஞ்சு கிரகம் வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் வருத்தப்பட வேணாம், அது கூட ஒரு யோகம் தான். அது பேர் பாசக யோகம்னு பேர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு என்ன அர்த்தம்? அதாவது லக்னத்திலிருந்து அஞ்சு கிரகங்கள் காலி, அஞ்சு வீடுகள் காலி இல்லாமல் ஏதாவது ஒரு கிரகமாச்சும் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அது பேர் பாசக யோகம்னு பேர். முதல்ல யோகம்னா என்னன்னா அது ஒரு பைபாஸில் நமக்கு கிடைக்கிற ஒரு விதிவிலக்குன்னு அர்த்தம். கிரக அமைப்புகள், அந்த ஸ்தானாதிபதி அப்படிங்கிற மாதிரியான வகையிலேயே பலன்கள் ஒன்று இருக்குது. இது இல்லாமல் விதிவிலக்காக சில அமைப்புகள் உண்டு. அது பேர் யோகம் தோஷம்னு பேர். நல்ல நல்ல ஜாதகத்தை கூட தோஷங்கள் கெடுக்கிறது உண்டு. அது மாதிரி கெட்ட கெட்ட ஜாதகத்தில் கூட யோகங்கள் வாழ வைக்கிறது உண்டு. அதுதான் யோகம் தோஷங்கிறது. ஸோ அந்த வகையில் யோகத்தை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதில் இந்த வீடியோ என்னென்னா பாசக யோகத்தை பற்றியான வீடியோ. அதாவது லக்னத்துலேருந்து ஐந்து கட்டங்களில் தொடர்ந்தாப்புல கிரகங்கள் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா அது அற்புதமான யோகமாகும். அதனால் செல்வம் பெருகும், அறிவுரையும். இந்த காலேஜிலெல்லாம் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கிறவங்க, அதை ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்கிறாங்களே, அந்த மாதிரியானது அவங்கள வந்து லெக்சரராக இருப்பாங்க, விளக்கங்களை கொடுக்குறவங்களாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் அறிவு திறமை சிறந்தவர்களாக இருப்பார், நல்ல குடும்பஸ்தனாக இருப்பாங்க, பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க, ஒழுக்கமானவங்களாக இருப்பாங்க, நல்ல வழியில் பலரை வழிகாட்டக்கூடிய குருவாக இருப்பார்கள். இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய, அரசாங்கத்தில் இருக்கிறவாங்களான்னு சொல்ல முடியாது, அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுடைய தொடர்போடு இருப்பாங்க. பெரிய மனுஷ பெரிய மனிதர்கள் தொடர்பு, விஐபி தொடர்பு, முக்கியமாக மந்திரிகளோட தொடர்பு, இதெல்லாம் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆக பாச யோகம் என்பது சிறந்த யோகம். அது ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் க தொடர்ந்தாப்புல கிரகங்கள் இருக்கணும். லக்னத்தை ஒன்றாக வைத்து கொண்டு என்னும்னா அஞ்சு வீட்டில் தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் அது பேர் பாசக யோகம். நன்றி.